வணக்கங்க, என்னோட பேரு பரமேஸ்வரி. நான் தாராபுரத்துலேருந்து பாரத பிரதமர் மோடிஜியை பார்க்கறக்காக இங்கே கோயம்புத்தூர் வந்திருக்கிறேன். இந்த வந்து வார்த்தைகளால் சொல்லணும் அப்படின்னா கோயம்புத்தூரே ஸ்தம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வரக்கூடிய தேர்தலில் இன்னைக்கு இருக்கிற மக்கள் அலைய பார்த்தோம் அப்படின்னா மீண்டும் மோடி, அதாவது மோடி 3.0 அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறது பொதுமக்களாகிய எங்களுடைய கருத்து. மீண்டும் மோடி, வேண்டும் மோடி.
திமுக அதிமுக ரெண்டு கட்சிகள் 50 வருஷமா ஆண்டுட்டு இருக்குது இந்த தமிழகத்தை. பிஜேபி சாதிக்குமா இந்த இரு கட்சிகளை?
கண்டிப்பாங்க. கண்ணதாசன் சொல்ற மாதிரி மாற்றம் என்பது மானிட தத்துவம், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். அதனால வரக்கூடிய தேர்தல்ல இந்த கட்சிகளை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல கண்டிப்பா தாமரை ஆட்சியை மலரச் செய்யும் அப்படிங்கிறது பொதுமக்களாகிய எங்களுடைய கருத்து.
நீங்க ஓட்டு போடுவீங்க?
கண்டிப்பாங்க.
வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் பேர் ராஜலட்சுமி. இன்னைக்கு நாங்க மோடி அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் வந்திருக்கோம். ஏசிடி வந்து டிராவல்ஸ் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு மில்லி செகண்ட்ஸுக்கு ஒரு வேன் வந்து அவ்வளோ வேகமா போயிட்டு இருக்கு. இதுல இருந்தே பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு நம்ம எல்லாரும் எடுத்து சொல்ல முடியுங்க.
வரும் தேர்தலில் இன்றைய பிரதமர் மோடியினுடைய வருகை வந்து வரும் தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும், வாக்குகளா மாறுமா?
கண்டிப்பா இது அதாவது மோடி அவங்களோடது பாரதிய ஜனதா கட்சிக்கு சப்போர்ட்டே பண்ணாத மீடியா சொல்லுதுங்க. 15% கண்டிப்பாக வாக்கு சதவீதத்துல பாரதிய ஜனதா கட்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு.